இன்றைக்கி நாம கோதுமையில் ஒரு டிஷ்ஷு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், பலகாரமாகவும், அதாவது ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதை விட கொஞ்சம் குறைவாக ரவை எடுத்துக்கலாம். அதாவது கோதுமை மாவு ஒரு பங்கு அப்படின்னா அதில் முக்கால் பங்கு ரவை எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரு கப்பு தக்காளி போட்டுக்கலாம், பொடியாக அரிஞ்ச தக்காளி. கேப்சிகம், ஒரு கேப்சிகம் நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு காஞ்ச மிளகாய். தயிர் நம்ம அடித்து வச்சுருக்கோம், அந்த தயிர் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். வந்து சாட் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டுக்காக தான். இதுலேயும் சால்ட் இருக்குது, அதனால நீங்கள் சால்ட்டு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்கனவே காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம். இதை நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கலர்றதுக்கு எது வசதியாக இருக்கோ அப்படி நீங்கள் கலரிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. நம்ம கோதுமையில் நிறைய பலகாரங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளை நல்ல ஒரு சக்தி கொடுக்கறது கோதுமை. இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த பதத்துக்கு நம்ம ஊற வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் ஆஃப் அன் அவர், அதாவது அரை மணி நேரம் கம்பல்சரி இதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயாச்சு. நம்ம இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெய் வந்து ரொம்ப ஃபுல்லாக ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். இதில் அப்படியே ஊற்றிடலாம். நம்ம ஒன்று ஒன்றாவும் போட்டு எடுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இதில் சின்னதாக ஒன்று போட்டுக்கலாம். இது வேகட்டும், நல்லா வெந்தோடனே பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா வெந்திருக்கு, இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அந்த சைஸுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். சின்னது பெருசு எல்லாம் நம்ம விருப்பம் தான். இப்போ இந்த பக்கமும் வேகட்டும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக சத்தான ஒரு பலகாரம். அடிக்கடி செய்யலாம். நம்ம வீட்டில் தேவையான பொருட்கள் தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம நல்லா வெந்திருக்கு, இப்போ எடுத்துடலாம். எடுத்து அடுத்து நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக ஒரே இதாக ஒன்று போட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இது எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி கூட நீங்கள் ஒரு இந்த சைஸ்லையும் போடலாம். சைஸ் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம எப்படி வேணாலும் போடலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்து போட்டுடலாம். அடுத்து நம்ம சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியான முறையில் நம்ம வீட்டில் மாவு இல்லை டிஃபனுக்கு அப்படின்னா இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். இந்த டிஃபன் ரொம்ப அருமையாக காலையில் எளிதாக செய்யக்கூடிய, இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்யக்கூடிய ஒரு டிஃபனாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க.
A few moments later.
இப்போ நம்ம இதை பாருங்கள், சூப்பரான உங்களுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் ஆயிலில் போட விருப்பம் இல்லை அப்படின்னா தோசை மாதிரியும் நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். ஆனால் இப்படி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி வேணாலும் நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க.